அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், ரிஜாலுல் லா துல்ஹீஹிம் திஜாரத்து வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமிஸ் ஸலா வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகா யகாஃபூன யௌமன் ததகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்ஸார் லியஜ்ஸியஹுமுல்லாஹு அஹ்ஸன மா அமிலு வயஸீதஹும் மின் ஃபத்லிஹி. அற்புதமா அல்லாஹ் சொல்றான், ரிஜால், இந்த மனிதர்கள் தான் லா துல்ஹீஹிம் திஜாரத்தும் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகா. ஜகாத் கொடுப்பதை விட்டும், தொழுகையை விட்டும், அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும், வியாபாரம், வர்த்தக வாணிப நடவடிக்கைகள், கொடுக்கல் வாங்கல், பிள்ளைகள், மனோ இச்சை எதுவுமே அவர்களை பராக்காக்காது. இமாம் இப்னு கசீர் திமிஷ்கி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தஃப்சீருல் குர்ஆனில் அதீம் இந்த வசனத்துக்கு விளக்கம் எழுதுகிறார்கள். தஃப்சீர் இப்னு கசீர்ல சஹாபாக்கள் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்கள். அவங்க நெருக்கின்ற பொழுது ஒரு தராசு ஒரு பக்கத்தில் பொருளை போடுவாங்க, அடுத்த பக்கத்துக்கு அந்த படியை போடுறது கை எடுக்கும் பொழுது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹ்வுடைய அழைப்பு கேட்கும், அப்படியே வச்சிருவாங்க. வச்சுட்டு பள்ளிக்கு வாங்க போவோம்னு சொல்லி கடைக்கு வந்தவரையும் அழைச்சிட்டு வந்துடுவாங்க. இதுதான் ரிஜாலுல்லா துல்ஹிஹிம். இவர்களைத்தான் அல்லாஹ் இங்கே புகழுகிறான். நாங்க ரைட் இக்காம சொன்னால் பரவாயில்ல, ரெண்டு ரக்காத் முடியட்டும், கடைசியில் போய் அத்தஹியாத்துல ஜாயின் பண்ணலாம். இன்னும் சிலருக்கு பள்ளிக்கு முன்னாலே கடை இருக்கும், ஆனால் அவர் தொழுகையை பற்றியே சிந்திக்க மாட்டார். அன்புக்குரிய சகோதரர்களே, இல்ம் இருக்கும், அமல் இல்லைன்னா எந்த பிரயோசனமும் கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், எப்பொழுது ஒரு மனிதன் தொழுகையை விட்டும் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் வியாபாரம் கொடுக்கல் வாங்கலும் பராக்காக்கி விடுமோ அப்பொழுது அவன் ரிஜால் என்ற அந்த பண்பிலிருந்து வெளியேற்றப்படுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், யகாஃபூன, அவர்கள் பயப்படுவார்கள், யௌமன், ஒரு நாளை, தத்தகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார், நாளை மறுமையுடைய அந்த அகோர நிலையை, மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டு அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பானே, அந்த நிலையை அஞ்சுவார்கள். அப்ப அல்லாஹ் சொல்றான், லியஜ்ஸியஹுமுல்லாஹ் அஹ்ஸன மா அமிலு வயஸீதஹும் மின் ஃபத்லிஹி. அல்லாஹ் இந்த வார்த்தையில அற்புதமா சொல்றான், லியஜ்ஸியஹுமுல்லாஹ் அஹ்ஸன மா அமிலு. அஹ்சன் இருக்குது, ஹசன் இருக்குது. ஹசன்டா நல்லது, அரபுல ஹசன்டா நல்லது, அஹ்சன்டா மிக அழகானது. இப்போ நல்லது செஞ்சா ஓ ஃபத்வா இருக்குது என்ன, எக்காம சொல்லப்படுற வரைக்கும் ரைட், தொழுகையை எக்காம சொல்லப்படுற வரைக்கும் என்ன செய்யலாம், நம்ம வியாபாரம் ஈடுபடலாம், பிரச்சனை இல்லை, தொழுகைக்கு வந்து சேர்ந்து கொள்ளலாம், அதான கடமை. இப்போ பாங்கு சொன்னத்தோட வராங்களே, இது ஃபத்வா, அது தக்குவா. ஃபத்வா என்ன, ரைட், எக்காம சொல்லப்பட்டால் வந்து, இக்காம சொல்லப்பட்டால் ரைட், சஃபில் வந்து ஜமா தொழுகிறோம், கடமையை நிறைவேற்றிட்டோம். ஆனால் பாங்கு சொன்னத்தோட விட்டுட்டு மனசை அப்படியே தொழுகைக்காக வந்து சுன்னத்தை தொழுது தொழுகை எதிர்பார்த்து அதுக்கிடையில துவா கேட்டு அந்த துவா நிராகரிக்கப்படாமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படுகிற அந்த துவாவை கேட்கிறானே, இந்த நிலை இருக்கிறதே, அல்லாஹ் இதை அஹ்சன் என்று சொல்றான். அல்லாஹ் எதுக்கு படிச்சிருக்கிறான்? ஹசன் அழகிய அமல் செய்யறதுக்கல்ல. அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா.
அஹ்சனு அமலா, அக்ஸர் அமலான்னு சொல்ல இல்லை. அதிகமாக செய்கிறது ரசூலா காட்டாத எல்லா பிதத்தையும் செஞ்சுட்டு வர்றது அக்ஸர் அமலான்னு சொல்ல இல்லை. அதே நேரம் ஹசன்னு சொல்ல இல்லை. அல்லாஹ் சொல்றான் அஹ்சன் அமலா, ரசூல்லாவை பின்பற்றுவார்கள், ரசூல்லாவுடைய வழிமுறையை பின்பற்றுவார்கள், அல்லாஹினுடைய அருள்களை எதிர்பார்த்திருப்பார்கள், ரசூல்லாவுடைய சுன்னாவின் மீது அபரிமிதமான ஒரு வேட்கையோடு செயல்படுவார்கள். அந்த ஒரு ஆழமான ஒரு அன்பு இருக்கும் சுன்னாவுல. அப்ப எனவே அல்லாஹ் சொல்றான் லியஜ்ஸியஹுமுல்லாஹ், அல்லாஹ் கூலி கொடுக்கிறான் அஹ்சன மா அமிலு, அவர்கள் செய்ததில் மிக அழகானதுக்கு. அவங்க செஞ்சது எது? மிக அழகானது. அதே அது மட்டுமல்ல, தொழுகைக்காக இருபது நிமிடத்தை ஒதுக்கி ஒரு மனிதன் வருகிறான். அந்த இருபது நிமிடத்தில் அவன் செய்கின்ற வியாபாரத்தை விட இருபது மணித்தியாலங்கள் செய்கிற வியாபாரத்தினுடைய பரக்கத்தை அல்லாஹ் அந்த இருபது நிமிஷத்தில் வச்சிருப்பான். அந்த மனிதனுக்கு தெரியாது. அந்த பரக்கத்தெல்லாம் இன்றைக்கு சடவாத உலகம் தானே. இது இருந்தால் இது கிடைக்கும், காசு இருந்தால் இது கிடைக்கும், இவ்வளோ கொடுத்தா அது கிடைக்கும், எல்லாம் இன்றைக்கு மெட்டீரியலிசம், சடவாத உலகம். காசை கூட இது இருந்தால் இது இருந்தால் இருந்தா அல்லாஹுடைய அந்த உதவி எப்படி கண் முன்னால் பெற்றுக்கொள்வது, அல்லாஹுடைய பரக்கத்தை எப்படி பெற்றுக்கொள்வது? சஹாபாக்கள் கண்ணீர் வடித்தார்கள், அல்லாஹுடைய உதவியை பெற்றார்கள். தாபீன்கள், இமாம்கள், நல்லோர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறான். அப்ப இந்த மனிதர்கள் அல்லாஹ் சொல்றானே, நீங்க பொறுமையை கொண்டு உதவி தேடுங்கண்டு, பொறுமையால நான் உதவியை பெற்றுக்கொண்டேன். நாங்க பெற்றுக்கொண்டிருப்போம், ஆனா எங்களுக்கு தெரியாது பொறுமையால கிடைச்சதுண்டு. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய உதவி இல்லாமல் கண்ணை மூட இயலுமா? கண்ணை மூடி திறக்க இயலுமா? நாவு இருக்கிறது அசைவதற்கு அல்லாஹ்வுடைய உதவி தேவை. கை இருக்கிறது கையை அசைப்பதற்கு அல்லாஹ்வுடைய உதவி தேவை. நான் ஏன் இதை சொல்றேன்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் ஒரு மனிதர் இடது கையால சாப்பிட்டிருந்தார். ரசூலா சொன்னா வலது கையால சாப்பிடுங்க அப்படின்ட்டு. அவர் சொன்னா முடியாதுன்னு சொன்னார் பெருமையில. அப்ப முடியாமலே போகட்டும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகு அவருடைய கையை வாயின் பக்கம் உயர்த்த முடியாமல் போனது, சொத்தி ஆயிட்டு. சஹீஹ் முஸ்லிம் வார செய்தி. அப்ப ஒரு சுன்னா விட்டாலே இந்த நிலை என்றா எத்தனை ஃபர்ல விடுறோம் சகோதரர்களே. இப்லீஸ் ஒரே ஒரு சஜிதா விட்டான், கியாமத்தில் வரை சபிக்கப்படுகிறான். நாங்க முஸ்லீம் முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு எத்தனை சஜிதா விட்டுக்கிட்டு இருக்கிறோம்? ஆ? நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை நெற்றியை சஜிதாவில் வைத்தால் கூட அல்லாஹ் தந்திருக்கிறான் இந்த கண்ணுடைய இந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தியவர்களாக முடியாது. அல்லாஹ் அதை கேட்கிறானே, அலம் நஜஅல் லஹு ஐனைன் வலிசானன் வஷஃபத்தைன். ரெண்டு கண்கள் கோடியை கொண்டு கொடுத்தால் நீங்க கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஏன்? கண்ட பெருமை தெரியுது. அல்லாஹ்க்கு அதை நன்றி செலுத்துறோமா? வலிசானன் வஷஃபத்தைன், இரண்டு உதடுகள் ஒரு நாக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த நாக்கால இந்த வாயால அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதி தர்ஜமாவை படித்தேன், முழுமையாக ஐந்து முறை படித்திருக்கிறேன், குர்ஆனை பத்து முறை ஓதிருக்கிறேன், நூறு முறை ஓதிருக்கிறேன், தஜ்வீதோடு ஓதுகிறேன், நல்ல முறையில் ஓதுகிறேன். முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது வருஷமாக நான் வாழுகிறேன், ஓதிக்கொண்டு தான் இருக்கிறேன். நாங்கள் சொல்றோமா? சொல்ல முடியுமா? சூரத்துல் ஃபாத்தியாவிலே எனக்கு பிழை இருக்குது, சூரத்துல் ஃபாத்தியா நாற்பத்தஞ்சு வருஷமாக தொழுகையில் ஓதுறேன், ஆனால் இன்னும் அது சரியாகவில்லை என்றால் நாம் என்ன நன்றியோடு வாழுகிறோம்? எப்படி அல்லாஹ்விடத்தில் வேறு அருள்களை எங்களால் கேட்க முடியும்? அன்புக்குரிய சகோதரர்களே, சுக்குர் சபுர் என்பது எங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை. அதனால தான் சுக்ர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்து கொடுத்தார்கள். ஒரு மனிதன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அருள்களையும் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வோட அருள்களை எண்ணி பார்த்தால், அல்லாஹ்வோட அருள்கள் உங்களுக்கு செஞ்சிருக்கிறானே, எப்ப அந்த நன்றி உணர்வோடு வாழ்க்கை, அல்லாஹ் இது தரையிலே இது தரையிலேன்னு தராததை நினைச்சு உங்களை வருத்தி கொள்கிறீர்களே, தந்ததை நினைச்சு நன்றி செலுத்தணுமா? பாருங்க, அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்டா, நீங்க உங்களோட நாவை எடுத்து ஒரு நாளைக்கு சிந்திச்சு பாருங்க. நாக்கு, இந்த நாக்கால நீங்க எவ்வளோ சுவைக்கிறீங்க. இனிப்புன்ற ஒரு சுவையை, இப்போ மாம்பழம் சுவைக்கிறீங்க அது ஒரு இனிப்பு, அன்னாசி பழம் சுவைக்கிறீங்க அது ஒரு இனிப்பு, சீனியை சுவைக்கிறீங்க அது ஒரு இனிப்பு, வேறு என்னென்ன இனிப்பு, இனிப்புலேயே ஐநூறு அறுநூறு வகை வகையாக செய்கிறீங்க. இந்த ஒரு சின்ன சதை கட்டி இது அல்லாஹ் தந்திருக்கிறானே, ஒரு நாள் யோசிச்சு பாருங்க. இது அல்லாஹ் எடுத்து விட்டால், இந்த கண் அல்லாஹ் தந்திருக்கிறானே இதை எடுத்து விட்டால், இந்த காது அல்லாஹ் தந்திருக்கிறானே இதை எடுத்து விட்டால், அல்லாஹ்க்கு குன்னண்டா ஃபயக்கூன். நம்ம யோசிச்சோமா? அல்லாஹ் சொல்லான், நீ உனக்குள் வஃபீ அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், நீ உங்களே பாருங்க, நீங்க பார்க்க மாட்டீங்களா? உங்களுக்குள்ள பாருங்க, உங்களுடைய உணவு நீங்க சாப்பிட்றீங்க, அது எங்க போகுது, எப்படி வருது? அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் கேட்கிறான், நீங்க சிந்திச்சு பாருங்க. வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அத்த யஉதுன்னு அரபுல என்றது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இது என்றது. அல்லாஹ்வுடைய அருள்களை நீங்க எண்ண ஆரம்பிச்சா லா துஹ்ஸூஹா, மட்டிட முடியாது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஆயிரம் பத்தாயிரம் அப்படிங்கிறது என்றது. மற்றது என்பது கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி, கோடி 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 கோடி, மட்டிடக்கூட முடியாது. அந்த மட்டிடக்கூட முடியாதுன்னா என்னன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் அருள் செஞ்சிருக்கிறான். எண்ணுனா எண்ணி கூட எண்ணி முடிக்க முடியாது. எண்ணி முடிக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு மட்டிட்டு முடிக்க முடியும்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான். மட்டிடக்கூட முடியாது. கோடி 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 கோடி, அதுக்கு மேலே எத்தனை எண்ணிக்கை இருக்குதோ, எத்தனை எண் இலக்கம் இருக்குதோ, அதற்கெல்லாம் நீங்கள் சொன்னாலும் அதற்கு மேலால் அல்லாஹுடைய அருள் என்பதை அல்லாஹ் இந்த வாசகத்திலே சொல்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சபுர் என்பது எங்களுக்கு கஷ்டம் வரும்பொழுது இடையில இடையில விளங்குது, சபுர் செய்யணும் உண்டு. ஆனால் நாங்கள் சுக்குர் செய்கிறதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.